நமது முன்னோர்கள் வழிபட்ட நாணயங்களையும் நமது முன்னோர்களையும் அவர்கள் பின்பற்றிய குல வழக்கங்களையும் நாம் தவறாமல் பின்பற்ற வேண்டும் என்று அடிக்கடி பாபா சத்சரிதத்தில் கூறியுள்ளார். நமது குருஜி ஸ்ரீ சாய் வரதராஜன் அவர்கள் பித்ருக்களுக்கு கட்டாயம் திதி கொடுப்பது நமது கடமை எனவும் அதை மறக்கக்கூடாது என கூறி அதற்கான கோயிலுக்கு செல்லவும் வழிகாட்டினார். குடும்பத்தில் ஏற்படும் பல இடர்களுக்கு பித்ருதோஷம் காரணம் என கூறி கட்டாயம் அமாவாசை மற்றும் அவர்கள் இறந்த திதியில் திதி கொடுக்க வேண்டும் என்று கூறி அவர் செல்லச் சொல்லும் கோயில் இதோ. செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள நென்மேலி கிராமம். இங்கு ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோயில் உள்ளது. மூர்த்தி மூலவர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள், உற்சவர் ஸ்ரீ சிரார்த்த சம்ரக்ஷண நாராயணன்.